இந்த நாட்டினுடைய குடிமகனாக இருக்கிற ஒவ்வொருத்தனும் கொடுக்குற வரியில தான் இந்த அரசு இயங்குது.
ம்.
அந்த அரசனுடைய ஒரு கேடயமாக நிற்கிறது தான் காவல்துறை. இந்த காவல்துறை ஒரு ஆப்ரேஷனை வெற்றிகரமாக முடிச்சிருக்குன்னா அதில் என்ன நடந்தது, எப்படி நடந்ததுங்கிற தெரிஞ்சுக்கிற உரிமை ஒவ்வொரு குடிமகனுக்கு இருக்குது. இந்த காட்டுக்குள்ளே ஒரு 4 பேரை நீங்கள் கையை கட்டியோ அல்லது போட்டு வச்சுட்டு 2 பேர் போலீஸ் இந்த இடத்துல துப்பாக்கியோடு நின்னா இந்த எல்லைக்குட்பட்ட பகுதியில் யாரும் வரமாட்டாங்க.
ம்.
ஒரு போலீஸ் துப்பாக்கியோடு இருக்காருனாவே அந்த பக்கம் இருக்கும் அப்படியே ஓடிடுவாங்க. இங்கெல்லாம் யாரும் வரமாட்டாங்க. அவ்வளோ பயம் இருந்தா அந்த காலகட்டத்தில்.
ம்.
வீரப்பன் தன்னுடைய அமைப்பை பலப்படுத்துறதுக்காக நக்சல் அமைப்போடு சேர்றாரு. நக்சல் அமைப்பை சேர்ந்த அமைப்பு போராளிகள் பலர் உள்ள வந்து பேசுகிறாங்க, சந்திக்கிறாங்க, கலந்துரையாடுறாங்க. அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள் நடக்குது. அந்த அமைப்பு என்ன செய்யுங்கிறத காவல்துறையும் கண்காணிச்சிட்டு இருக்குது. அதனுடைய மூவ்மெண்ட் எப்படி போகுங்கிறது தெரியும். தமிழ்நாடு அதிரடிப்படை, கர்நாடக அதிரடிப்படை யாருமே 2004 வீரப்பன் ஆப்ரேஷன் முடிய வரைக்கும் அவங்களுடைய வாகனத்துக்கு கவர்மெண்ட் நம்பர் எழுதுனதில்லை, கவர்மெண்டுடைய போலீஸ் வெஹிக்கிள்னு எழுதுனதில்லை. மங்களூர் கணேஷ் பீடி, விநாயகா டிராவல்ஸு, எக்காலக்ஸு, சத்தியமங்கலத்தில் இருக்கக்கூடிய அலீம் பீடி, இந்த மாதிரி கம்பெனியினுடைய பெயர்களை எழுதி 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 அதில் தான் ஓட்டிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா வீரப்பன் போலீஸ் வண்டி தெரிஞ்சால் சுற்றுவாருங்கனால கல்லை கையில் எடுத்துட்டு யாராங்க அப்படின்னு நான் சத்தம் போட்டேன்.
ம்.
பேசாதப்ப நாங்கள் எஸ்டி போலீஸ் அப்படின்னாங்க. சரின்ட்டு கல்லை கீழே போட்டு உட்காந்து ஒரு 10 பேரில் தரையோட தரையாக தகுந்து தகுந்து போனாங்க. எதுவும் கிடையாதுங்க, நாங்கள் வீரப்பனை பார்த்தது உண்மை. ஏன்னா அதை பார்த்தோம். எனக்கு லட்டு கொடுத்தாரு, பூந்தி கொடுத்தாரு, தண்ணி குடித்தோம். குடிச்சிட்டு முடிச்சுட்டு அன்றைக்கி நைட்டு நாங்கள் ஒரு வேலையாக வந்திருக்கோம், நீங்கள் போங்க தம்பினாங்க. நாங்கள் போயிட்டு ஊருக்கு வடக்கு பக்கம் இருந்த ஒரு ஆட்டுப்பட்டியில் பட்டி போட்டு படுத்திருந்தோம். அன்றைக்கி நைட் 2 மணிக்கு ஒரு சிவப்பு கலர் மாருதி கார் எங்கள் பட்டிக்கு கிழக்கு பக்கம் ரோட்டில் வந்து நிற்கிது. அதுலேருந்து 2 பேர் இறங்கி வர்றாங்க. 3 பேரா 2 பேரான்னு தெரியல, ஆனால் 2 பேர் எனக்கு உறுதியாக தெரியுது. இன்னொரு நாள் நான் உறுதியாக பார்க்கல, 3ஆ கூட இருக்கலாம். இறங்கி வராங்க. கையில் சாக்கு கட்டு மாதிரி எடுத்துகிட்டு வராங்க. உள்ளே துப்பாக்கி இருக்குது. எடுத்துகிட்டு இந்த வழியாக போனாங்க. டிஷர்ட் தான் போட்டு போனாங்க. வீரப்பன் உட்காந்துருந்த அந்த பகுதிக்கு போனாங்க. திரும்ப ஒரு 2.5 மணி நேரம் கழித்து விடிய கால நேரம் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த கார் வடக்கு பக்கம் போனது திரும்ப வந்து தெக்க போயிட்டுது. இது நடந்த ஒரு வாரத்துக்கு பிறகு நாங்கள் பட்டி வேற ஒரு இடத்துல போட்டு அங்கே படுத்திருந்தோம். அந்த இடத்துல நாங்கள் படுத்திருக்கும் போது திடீர்னு ஆடெல்லாம் மிரண்டு எந்திரிச்சு நின்னுது. ஒரு 11 மணிக்கு. என்னடா ஆடெல்லாம் மிரண்டு யாரும் ஆட்டை பிடிக்க வந்துட்டான் போல் இருக்குன்ட்டு கல்லை கையில் எடுத்துட்டு யாராங்க அப்படின்னு நான் சத்தம் போட்டேன். பேசாதப்ப நாங்கள் எஸ்டி போலீஸ் அப்படின்னாங்க. சரின்ட்டு கல்லை கீழே போட்டு உட்காந்துட்டு ஒரு 10 பேரில் தரையோட தரையாக தகுந்து தகுந்து போனாங்க. போய் ஏறி அந்த கரெக்டில் மேலே உட்காந்துட்டாங்க. விடிய காலம் 4 மணிக்கு கிளம்பி போயிட்டாங்க.
ம்.
இதுதானே எனக்கு தெரியும் அப்படின்னா. சரி, இங்கே ஒரு மூமெண்ட் இருந்திருக்குது அப்படிங்கிறது 100% உறுதியாக. இதெல்லாம் யாருமே சம்மந்தம் இல்லாத ஆள்.
கண்டிப்பா.
அதுக்கு பிறகு எஸ்டிஎஃப்ல இருந்த ஆட்கள் இதே கட்டத்தில் எங்கெங்கெல்லாம் போகிறோம், அங்கே எஸ்டிஎஃப்ல வேலை செஞ்சு எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் பார்ப்பேன். கருங்கல் பாளையத்தில் ஒரு தம்பி வேலை செஞ்சுருந்தார். அவர் ஒரு நாள் நாங்கள் பார்க்கும்போது வீரப்பன் தேடுதலில் நீங்கள் ஆப்ரேஷன் போனதெல்லாம் சொன்னால், அவன் நாகப்பா தேடுதல் வேட்டைக்கு போனது, அங்கே அடி வாங்கினது, இதெல்லாம் பல விஷயங்கள் சொன்னான். சொல்லிட்டு வேற அந்த பக்கம் பெண்ணாகரம் பக்கம்லாம் போயிருக்கீங்களா, அங்கேயும் ஒரு நாள் போனோம்னா அப்படின்னா. எங்கேங்கும் போது இந்த அதிரடிப்படை வீரர்கள்லாம் ஒரு 40-20 பேர் மேலே ஏறினாங்க சொன்னால் அந்த டீமில் அவன் போயிருக்கான்.
ம். ஓ!
அப்போ உங்களுடைய ஆஃபீஸர் யாருன்னா எஸ்பி சம்பத்குமார், எஸ்ஐ வின்சென்ட் இருந்தாங்க.
ம்.
இவன் அந்த பட்டி போட்டிருந்த பையன் கணேசன் சொன்ன இடத்துல இருந்து பார்த்தா தங்கான் வீடு கீழே தெரியும்.
ம்.
அப்போ இங்கேயும் ஒரு சில ஆப்ரேஷன்லாம் நடந்திருக்கு. இது எல்லாமே ஒன்றுன்னா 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 ஒவ்வொருத்தருடைய வருஷம். அதுக்கப்புறம் டேவிட் சப் இன்ஸ்பெக்டர் பார்க்குறேன்.
பலதரப்பட்ட இடத்துல விசாரிக்கிறீங்க. ஒரு பக்கம் மார்ச்சுவரி, ஒரு பக்கம் இந்த கந்தன், தங்கான்னு எல்லாமா நீங்க விசாரிக்கிறீங்க.
தங்கான்,
விசாரிக்கும் போது எல்லாமா வந்து அந்த தங்கான் வீட்டுல தான் முடியுது. அதுதான்
முடியுது. வேடியப்பன் அதான் உறுதிப்படுத்துறாரு. இது எல்லாமே ஒவ்வொரு பக்கம் ஒரு பக்கம் பாண்டிக்கண்ணன், செந்தில், அதுக்கு பிறகு முத்து, சங்கர், வெங்கடேசன், சுப்பிரமணியம், ராசப்பன், ஐயப்பன், அந்தோணி, இவங்க எல்லாம் எஸ்டிஎஃப்ல இருந்த டீம்.
ம்.
ஒவ்வொருத்தன் ஒவ்வொருத்தர் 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 இங்கேயும் போய் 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 இவங்க எல்லாம் எஸ்டிஎஃப் ஆப்ரேஷன் டீம் எல்லாம் போட்டு அதுலேருந்து ஒன்று ஒன்றா எடுத்து SP Ashokkumar, SP Sampathkumar, SP Shanmugavel, இவங்க எல்லாரோடும் சுற்றி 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 விசாரித்து ஒரு தரவுகளை எல்லாம் கொட்டி வந்து குவிச்சு அதை எல்லாம் திரும்ப அப்படி ஒழுங்கு பண்ணோம்னா ஒரு ஸ்டோரி ஃபார்மேட்டிங் வருது. இதுக்கிடையிலேயே நான் பெண்ணாகரம் போனது, தங்கான் வீட்டுக்கு போனது, அவங்க அண்ணன் அந்த தங்கானுடைய பையன் ஒருத்தர் இருக்கார் முத்துன்னு, அவரை பார்த்தது. அவர் எனக்கு எளிமை எதுவுமே தெரியாண்டார். நான் ஃபைனான்ஸில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். எங்கள் அப்பா வீட்டில் இருந்தார். நான் வீட்டுக்கு போகிற வர இருப்பேன். எனக்கு அங்கே என்ன நடந்தது தெரியாது. 2 முறை நான் வீட்டுக்கு போகும்போது வீரப்பாளு வந்தாங்க, இந்த தொடர்பு வச்சுக்காதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் எங்கள் அப்பாட்ட. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா செத்து போனால் என்ன நடந்தது தெரியலன்ட்டான். இது எல்லாம் முடிச்சு இந்த பக்கம் மாத்துப்பறி கலாட்டில் இவங்க எல்லாம் இந்த பக்கம் இருந்து நடந்து விசாரிக்கிறது, தேவராஜை பார்த்தது, பாண்டிக்கண்ணனை பார்த்து, செந்தில் பார்த்து எல்லா தகவல்களுமே கடைசியாக துரைப்பாண்டியனுக்கு போகுது.
ம்.
துரைப்பாண்டியன் 96ல் சேலம் டவுன் எஸ்ஐயா வந்த காலத்துலேருந்து எனக்கு தெரிஞ்சவர். ஆனால் இவர் இந்த ஆப்ரேஷன் இருப்பாருன்னு எனக்கு 2019 வரைக்குமே தெரியாது.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் துரைப்பாண்டியன்கிட்ட பேசுகிறேன். பேசும்போது அப்படியே சில விஷயங்களை தட்டி கழிச்சு அப்படியே போனார். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு பிறகு இது நான் எல்லா பக்கமும் சுற்றி வந்துட்டேன்,
நீங்க எல்லார் பேரையும் சொல்லும் போது அந்த லிங்க் பார்ப்பாங்கல்ல அவங்களும்.
எல்லாமே அவருக்கு வந்துருச்சு.
ஸோ வரும்போது
அப்புறம் அதுக்கு பிறகு ஒரு சில விஷயங்களை ரொம்ப வெளிப்படையாக பேசினார். இதுக்கு இடையில தமிழ்நாடு விடுதலை படையினுடைய அமைப்பை சேர்ந்த தோழர்கள் சிலர் வந்து போலீஸ் ஸ்பையாக மாற்றிருக்காங்க. அவங்களையும் பார்க்குறேன்.
ம்.
அவங்களெல்லாம் பார்க்கும்போது அவன் தெளிவாக சொல்கிறான், பண்ணாரி சக்தி சுகர் ஃபேக்ட்ரி ஆப்பக்கூடலில் இருக்கிற ஃபேக்ட்ரியில் தான் செந்தாமரைக்கண்ணன் தங்கியிருப்பார். அங்கே தான் இந்த வேன் நின்றுட்டு இருந்தது.
ம். நீங்க சொல்ற வேன்னா கடைசி ஃபைனல் வேன்.
அந்த ஃபைனல் ஆப்ரேஷன் நடந்த வேனு. அங்கே தான் சரவணன் இருப்பார், அங்கே தான் வெள்ளத்துறை இருப்பாங்க, அங்கே தான் வீரப்பனையும் பிடிச்சிட்டு வந்து வச்சுருந்தாங்க அப்படிங்கிறாங்க.
ம்.
ஒரு ரூமில் ஒரு ஆள் தனியாக ஒரு நபர் வச்சுருப்பாங்க. அந்த நபர் டோரே திறக்காது. நான் பலமுறை போயிருக்கேன். அந்த இடத்துல அந்த நபர் வச்சுருந்தார். கடைசி ஒரு 5-6 நாளில் ஒரு காஃபி உள்ள கொண்டு போவாங்க, ஒரு டிஃபன் கொண்டு போவாங்க.
ம். ம்.
நாங்கள் வெளியில் தங்கியிருப்போம் அப்படின்னா அப்போ அந்த இடத்துல நான் வீரப்பன் இருப்பாருன்னு நான் சந்தேகப்பட்டேன் அப்படின்னா, இல்லை, அது அங்கே இருந்தது வீரப்பன் அல்ல, மிஸ்டர் எக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சுந்தரமூர்த்தி தான் உள்ளே பிடிச்சி வச்சிருக்காங்க.
ம். ஸோ ஃபைனல் எக்ஸ் அவர் தான்.
இதுக்கிடையில் ஆமாம், அதுக்கப்புறம் மாவோயிஸ்ட் அமைப்பு, மாவோயிஸ்ட் அமைப்புடைய தொடர்புகள், மதுரை விவேக், இவங்க எல்லாரையும் எடுத்து காவல்துறையினுடைய இன்டெலிஜென்ட் இது எல்லாத்தையும் நம்ம கோசைட் போய் பார்த்தோம்னா மிஸ்டர் எக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது மாவோயிஸ்ட் அமைப்பை சேர்ந்த சுந்தரமூர்த்தியை தான் கொண்டு வராங்க. அவரை தான் போலீஸு ஸ்பையாக மாற்றி அவர் மூலமாக ஆயுதங்கள் கொடுக்குறாங்க. வீரப்பங்கிட்ட ஒரே ஒரு AK-47, ஃபயரிங் பின் இல்லாத துப்பாக்கி தான் இருந்திருக்கு.
ம்.
பயன்படுத்த முடியாத ஒரு துப்பாக்கி தான் அவர்கிட்ட இருந்திருக்கு.
ம்.
SLR 2 303 1 நான் டபுள் பேரல் 1 இதான் அவங்ககிட்ட இருந்தது. ஒரு SLR, ஒரு AK-47 firing பின் இல்லாத துப்பாக்கி.
ஸோ இது எல்லாமே தேவராஜுக்கு தெரியுதுங்களா சார்? ஸோ இந்த அவ்வளவுலயும் இருக்காரு.
அவ்வளவுலையும் அவர் தான் இருக்கார். அந்த தொடர்பு முழுக்க அவர் தான் நடக்குது.
ஆனா இது அவருக்கு தெரிஞ்சிருக்கா? இல்ல இங்க கூப்பிடுறாங்க நான் இங்க போய் செய்யறேன், அங்க கூப்பிடுறாங்க நான் அங்க போய் செய்யறேன், ரெண்டுத்தையும் நான் மறுக்க முடியாது. ஏன்னா இது வந்து அவருக்கு காட்டு ராஜாவாயிடுது, இது வந்து போலீஸ் ஆயிடுது. ஸோ ரெண்டு பேர்கிட்டயும் இந்த தகவல் சொல்றேன் அந்த தகவல் சொல்றேன், இது எவ்வளவு சீரியஸா போகுதுன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி அவர் மனசுல நினைச்சிருந்திருப்பாரோ?
இல்லை அடிப்படை என்ன பார்த்தீங்கன்னா, துரைப்பாண்டியன் நானும் ஒன்றா ட்ரைனிங் போனோங்கிறார். அந்த இடத்துலயே இவருக்கும் போலீஸுக்கான ஒரு 50% நாலேஜும் 50% இன்வால்வும் வந்துடும். தன்னுடைய நண்பருக்காக சில விஷயங்களை செய்யணும்னு நினைக்கிறாரு.
14ஆம் தேதி வரைக்கும் தான் என்னுடைய தொடர்பு இருக்கு அப்படிங்கிறாரு. ஸோ அப்புறம் அந்த ஆப்ரேஷன் எப்படி அந்த ஃபைனலுக்கு வந்தது?
இல்லை, அடிப்படையில் ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னிருந்தே வீரப்பனோட தொடர்பு இருக்குது. மணியண்ணனை கூட்டி போகிறதுக்கு மட்டும்தான் என்னை காட்டுராஜா அனுப்பிவிட்டார் அப்படின்னு சொல்கிறாரு. அது பொய். ஏன்னா புலவர் கலிய பெருமாளை செஞ்சுக்கிறார். மணி அப்படிங்கிற இந்த நபர், கொளத்தூர் மணி என்ன ஒரு சாதாரண நபர்.
ம்.
அவர்கிட்ட ஒரு பெரிய ஆயுதப்படை இல்லை, துப்பாக்கி ஏந்தின ஒரு குழு இல்லை. அப்படிப்பட்டவரை நீ பார்த்துட்டு வான்னு சொல்லும்போது இவர் போய் பார்த்துட்டு வந்ததுங்கிறது யதார்த்தமான விஷயம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
ம்.
ஆனால் கலிய பெருமாள்
கண்டிப்பா அவர் ஒரு இயக்கம் சார்ந்தவர்.
இயக்கம் சார்ந்திருக்கிறவர், தனிநாடு கேட்டு போகிறார். அவரை போய் பார்த்துருக்காரு. அவர் மூலமாக வீரப்பனுக்கு தொடர்பு எடுத்து கொடுக்குறாரு. ஆள் உள்ள வர்றதுக்கு முயற்சி நடக்குது, ஆயுதங்கள் கொண்டு வர நடக்குது.
ஸோ அப்ப ஏதோ ஒண்ணு நடக்க போகுது அப்படிங்கிறது இவருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்குன்னு எடுத்துக்கலாமா?
என்ன இவர் முக்கா போலீஸ் இல்லை.
ம்.
எஸ்ஐ துரைப்பாண்டியனோட ட்ரைனிங் போனவர், போலீஸோட நெருங்கி தொடர்பு இருக்கிறவர், ஐஜி விஜயகுமாரோட உட்காந்து பேசக்கூடியவர், செந்தாமரை கண்ணோட உட்காந்து பேசக்கூடியவர், ஒத்துக்கிறாரு.
எல்லாரோடையும் பேசுறதா உங்களுடைய இதுலயும் அவர் ஒத்துக்கிறாரு.
அப்படிப்பட்ட ஒரு நபர் கொளத்தூர் மணியனுடைய வீரியம் என்ன, வேகம் என்ன, அவங்களுடைய வீரியம் என்னங்கிறதுலாம் தெரியும். அப்புறம் எப்படி அவர் இதையெல்லாம் அனுமதிச்சிருப்பார்?
ம்.
அடுத்தபடியாக கடைசி 5 நாளுக்கு முன்ன வரைக்கும் நான் தொடர்பில் இருந்தேன், அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாதுங்கிறது முழுக்க பொய். ஏன்னா உங்களுக்காக இருந்தாலும் எனக்காக இருந்தாலும் கடைசி 5 நாள் வரைக்கும் ஒரு வருஷத்தில் தொடர்பில் இருந்த ஒரு நபர் திடீர்னு கொல்லப்படுறாருன்னா என்ன நடந்திருக்குங்கிறது தெரிஞ்சுக்காமல் நம்ம சாகவே முடியாது. ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு சூழல் அதுக்கு பயந்து இங்கிருந்து எங்கேயாவது ஓடி போயிருந்தா கூட போயிருக்கலாம்.
ஆனா அவர் எந்த ரியாக்ஷனுமே காமிக்கலையா?
எந்த ரியாக்ஷனும் காட்டல, இன்னைக்கு வரைக்கும் காட்டல. இப்போவும் சொல்ல போனால் அப்படி அதையும் கூட வேணாம், இது கூட வேணாங்க. வீரப்பனுங்கிற ஒரு பெரிய தேடுதலுக்குள்ள ஒரு நபர் அவரை பற்றி வெளியே சொன்னால் சிக்கல் அப்படிங்கிற ஒரு பயம் இருந்திருக்கலாம். எஸ்டிஎஃப்லையும் பயம் வரும், இங்கே வரும், நம்ம வெளியே சொல்லக்கூடாது இருந்திருக்கலாம். ஆனால் தன்னுடைய மனசாட்சிக்கு பயந்த சில நண்பர்கள், சில உறவினர்கள், தன்னுடைய மனைவி, இவங்ககிட்டயாவது சொல்லியிருப்பார். இவர் என்னுடைய மனைவிக்கே 2018 வரைக்கும் தெரியாதுங்கிறார்.
ம்.
அதெல்லாம் சாத்தியமே இல்லை. அப்படி ஒரு மனிதன் இருக்கவே முடியாது.
ஆனா உங்ககிட்ட சொல்றாரு அவர், எனக்கு தெரியாது அப்படின்னு.
ஆமாம், சாத்தியமே இல்லை. யார்கிட்டையும் சொல்லாமல் இருக்க முடியாது.
ம்.
ஒரு ஆடு மாடு மேய்க்கிறவங்க கூட ஒரு நாள் வீரப்பனை பார்த்தா நான் பார்த்தேன்னு சொல்லி இன்னைக்கு சொல்லிடுறான்.
ஏன்னா இது கிட்டத்தட்ட ஒரு 5000 ஆபீசர்ஸ் வந்து தேடுதல் வேட்டை, 2 ஆர்மி 2 பக்கம் வந்து இறங்கியிருக்கு, தமிழ்நாடு இதுன்னு இறங்கியிருக்கு.
ஆமாம்,
இந்த பக்கம் வந்து இத்தனை பேர் கிட்டத்தட்ட 182 பேர் வந்து வீரப்பனால கொல்லப்பட்டாங்கன்னு சொல்றாங்க.
கொல்லப்பட்டிருக்காங்க. ஒரு ஐஏஎஸ் ஆபீஸ்
அதுக்கு முன்னாடி டிஎஃப்ஓ உடைய மரணங்கள்லாம் எப்படி நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாருமே பாக்குறாங்க. இந்த பக்கம் கலைஞர் ஆட்சி வருது, ஜெயலலிதா ஆட்சி வருது, எவ்வளோ ஃபோர்ஸா இவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க.
SM கிருஷ்ணாவுடைய ஆட்சி தொங்கு பாலத்திலேயே ஓடிக்கிட்டு இருந்தார். அவ்வளோ பெரிய சிக்கல் ஓடிக்கிட்டு இருந்தது.
ஓடிக்கிட்டு இருக்கு. அண்ட் ராஜ்குமாரோட கடத்தல் நடந்திருக்கு மிகப்பெரிய.
மறைமுகமாக எத்தனை அதிகாரிகள் பழி வாங்கப்பட்டிருக்காங்க, எத்தனை பேர் டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டிருக்காங்க, எத்தனை பேர்.
ஸோ அப்ப ஏதோ ஒண்ணு இருந்திருக்குன்னு அவருக்கு கொஞ்சமாவது அவர் யோசிச்சு இருந்திருப்பாரு. நிச்சயமா.
அதனால் இந்த ஒரு செய்தியை பொறுத்த வரைக்கும் நான் 5 நாள் வரைக்கும் தொடர்பு இருந்தால் 5 நாளைக்கு பிறகு என்ன நடந்ததுங்கிறது எனக்கு தெரியாதுன்னு எளிமையாக கடந்து போகக்கூடிய அப்பாவி அல்ல நீ.
ம்.
ஒரு மாடு மேய்க்கிறவன், இந்த இடத்துல மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறவன், இல்லை இந்த கிராமத்து வழியாக மருதமலைக்கு அந்த சபரிமலைக்கு அல்லது மாதேஸ்வர மலைக்கோ கோயிலுக்கு போகிற ஒருத்தர் நான் பார்த்தேன், பார்த்ததுக்கப்புறம் போயிட்டுங்க, அதுக்கப்புறம் 5 நாள் செத்து போனார்னு அது சொல்லலாம்.
நிச்சயமா.
இவர் ஒரு உயிர் நாடியான வேலையை செஞ்சுருக்கார். வீரப்பன் தன்னுடைய அமைப்பை பலப்படுத்துறதுக்காக நக்சல் அமைப்போடு சேர்றாரு. நக்சல் அமைப்பை சேர்ந்த அமைப்பு போராளிகள் பலர் உள்ள வந்து பேசுகிறாங்க, சந்திக்கிறாங்க, கலந்துரையாடுறாங்க. அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள் நடக்குது. அந்த அமைப்பு என்ன செய்யுங்கிறத காவல்துறையும் கண்காணிச்சிட்டு இருக்குது. அதனுடைய மூவ்மெண்ட் எப்படி போகுங்கிறது தெரியும். அதை பற்றி எதுவுமே தெரிஞ்சுக்காம வீரப்பன் செத்து போயிட்டாருன்னு சொன்னோடனே
அண்ட் இன்னொன்னு ஃபைனல் ஆப்ரேஷன்ல சரவணனும் வெள்ளத்துறையும் வண்டி ஓட்டிட்டு போறாங்க. அந்த வெள்ளத்துறையும் இவர் கூட்டிட்டு போயிருக்காரு. நான் தனியா தான் கூட்டிட்டு போனேன், அப்ப யாரும் கூட வரல அப்படிங்கறத உங்க பேட்டியில சொல்லியிருக்காரு.
சொல்கிறாரு.
அப்ப வெள்ளத்துறைன்னு வரும்போது என்னையே இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டீங்க நீங்க அப்படின்னாவது இவர் போய் போலீஸ் பக்கம் சண்டை போட்டுக்கணும்.
ஆனால் கேட்டிருப்பார்.
வீரப்பன் கிட்ட கேட்க முடியாது, ஏன்னா அவர் ஆல்ரெடி முடிஞ்சு போச்சு அவரோட கதை.
என்ன தெரியும்னு நம்ம சண்டை போட்டிருப்போம். துரைப்பாண்டியன்லாம் சட்டையை பிடிச்சி கேட்டிருப்போம், என்ன சார் நடந்தது, என்ன நடந்தது கடைசி 5 நாளைக்கு முன்னாடி எனக்கு சொல்லணுமா இல்லையா அப்படின்னு கேட்டிருப்போம்.
ம்.
கேட்காமலே இருக்க முடியாது. இவராவது ஒரு தனி மனிதன், இவர் சொல்கிறத கூட நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் அந்த பின்னால் இருந்த ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, தமிழ்நாடு மாவோயிஸ்ட் அமைப்பு.
ம். ஆமா ஆமா, ஏக்கம் இருக்கு இல்லையா?
இந்த அமைப்பு தங்களுடைய ஆதரவாளராக இருக்கிற ஹரிபாபு மூலமாக ஒரு உண்மை அறியும் குழு அமைக்குது.
ம்.
அந்த உண்மை அறியும் குழு தான் இவ்வளவு உண்மைகள் நடந்திருக்கிறது எதையுமே காட்டாமல் இங்கிருந்த ஒரு பொம்பளை மோர்ற மயக்க மருந்து கலந்து கொடுத்து அதை குடிச்சு வீரப்பன் செத்து போயிட்டான்.
ம்.
உடம்ப பாலாறு வழியாக தூக்கிட்டு போய் சின்ன காவல் திட்டு மாதிரி உங்களோட வழியாக அங்கிருந்து இங்கிருந்து பெண்ணாகரம் கொண்டு வந்து போலீஸ் ட்ராமா போட்டாங்கன்னு ஒரு கதையை எழுதுறாங்க. வீரப்பனுக்கு விஷ வைத்து கொள்கிற மாதிரி இருந்தால் அவர் 1990லேயே கொண்டிருக்கலாம். தற்காப்புல அவர் ரொம்ப தெளிவாகவே இருந்தார்.
ஆமா, வில்சன் நெல்சன் பார்க்கும்போது கூட சொல்லுவாங்க, முதல்ல யார் சாப்பிடுவாங்க, அடுத்தது யார் சாப்பிடுவாங்க, அதுக்கு அடுத்தது யார் சாப்பிடுவாங்க, அது கடைசியா அவன் வந்தா வீரப்பன் சாப்பிடுவாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம்.
அந்த 8 ஆண்டுகள் நான் வீரப்பனோட தொடர்பில் இருந்ததில் அதிகபட்சமாக நான் வாங்கிட்டு போய் கொடுத்த பொருளை மட்டும், நான் வீட்டிலேருந்து கொண்டு போனதில்ல, வாங்கிட்டு போய் பொருளை மட்டும் சேத்துக்குளி கோவிந்தன் வீரப்பன்லாம் ஒரே நேரத்தில் உட்காந்து சாப்பிட்ருக்காங்க.
ம். ம்.
அதுவும் ராஜகுமார் கடத்தப்பட்டிருந்த நேரத்தில் அவங்க பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க, நான் வெளியிலேருந்து உள்ளே போவேன் அல்லது வெளியில் வந்துட்டு உள்ளே போவேன். இந்த மாதிரியான போகிற நேரத்தில் எனக்கு சாப்பாடு இருக்காது, அவங்களுக்கு சாப்பாடு இருக்காது. நான் கடையிலேயே சாப்பிட்டு அவங்களுக்கு வாங்கிட்டு போய் கொடுப்பேன், உட்காந்து சாப்பிடுவாங்க. அந்த இடத்துல மட்டும் அவர் சோதனையெல்லாம் பண்ணாமல் சாப்பிட்ருக்காரு. அப்போ அவங்க தோழர்கள் 6-7 பேர் இருப்பாங்க, அந்த மாதிரி சூழலில் சாப்பிட்ருக்காரே தவிர, அது தவிர நானும் கிட்டத்தட்ட இந்த 10-12 வருஷமாக பல பேரை சந்தித்து பேசும்போதும் நீங்கள் கொடுத்து ஏதாவது சாப்பிட்ருக்காரான்னா நம்மளை திருப்பி சாப்பிட வைக்காமல் அவர் சாப்பிட மாட்டார்.
ம்.
கிராமத்தில் இருக்கக்கூடிய யதார்த்தமான பண்பு, நீ ஒன்று எடுத்துக்க நான் ஒன்று எடுத்துக்கங்கிறது, அந்த மாதிரி தான் அவர் பழகுவார்.
நான் எடுத்துக்கிறேன் கண்டிப்பா. ஓ சரி சரி சரி.
அது சோதனை பண்ணுற மாதிரி அது தெரியாது, ஆனால் அந்த மாதிரி எடுத்துருவார்.
ம். சரி சரி சரி.
அடுத்ததாக இன்னொன்று, எவ்வளவு தைரியமான ஆளாக இருந்தாலும் இந்த காட்டுக்குள்ளே வீரப்பன், சேத்துக்குழி கோவிந்தன், சந்திரகவுடா, சேதுமணின்னு 4 ஆயுதம் தரித்த ஆள் இருக்கும்போது விஷத்தை கலந்து கை அப்படி நீட்டிலாம் கொடுத்துட முடியாது. நம்மளையும் தெரியாமல் கை நடுங்கும், நடுங்கும், அதெல்லாம் முடியாது, அதுக்கெல்லாம் சாத்தியமே கிடையாது.
ம். நிச்சயமா, நிச்சயமா. முடியாது.
இவங்க கடைசியாக அந்த மாவோயிஸ்ட் அமைப்பினுடைய தொடர்பாளர்கள் மூலமாக வீரப்பனுக்கு வெடிகுண்டு செயல்படுத்தி காட்டுகின்ற அந்த நேரத்தில் ஒரு குண்டை வெடிக்க வச்சு தான் அதில் காலி பண்ணுறாங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இவர் தேவராஜ் சொல்கிறதுல என்ன ஒரே ஒரு பொய், என்ன ஒரு சிக்கல்னா, அந்த 5 நாளைக்கு முன்னே எனக்கு தொடர்பு இருந்தது, அதுக்கு பின்ன இல்லைங்கிறது தன்னை அதிலிருந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டு விடுதலை பெற்று வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறார்.
ஆனா ஆக்சுவலா உங்களுடைய இது பிரகாரம் அவர் எந்த நாள் வரைக்கும் அங்க தொடர்புல இருந்திருக்காரு சார்?
கடைசி நாள் 17ஆம் தேதி, அக்டோபர் 17ஆம் தேதி இரவோட அவருடைய சாப்டர் முடிஞ்சிருது. இரவு 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளாக வீரப்பன் வீழ்த்தப்படுறாரு. அல்லது 9லேருந்து 9 இருக்கலாம், ஒரு 10 மணிக்குள்ளாக. இந்த காட்டுக்குள்ளே ஒரு 4 பேரை நீங்கள் கையை கட்டியோ அல்லது போட்டு வச்சுட்டு 2 பேர் போலீஸ் இந்த இடத்துல துப்பாக்கியோடு நின்னா இந்த எல்லைக்குட்பட்ட பகுதியில் யாரும் வரமாட்டாங்க.
ம்.
ஒரு போலீஸ் துப்பாக்கியோடு இருக்காருனாவே அந்த பக்கம் இருக்கும் அப்படியே ஓடிடுவாங்க. இங்கெல்லாம் யாரும் வரமாட்டாங்க. அவ்வளோ பயம் இருந்தா அந்த காலகட்டத்தில்.
ம்.
ஒரே ஒரு போலீஸ் மட்டும் நின்றுட்டு தானே போதும், அந்த இடத்துல 4 பேரை பிடிச்சி வச்சிருந்தா கூட யாரும் வந்து பார்த்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் ஒரு நாள் பகல் முழுக்க அங்கே வச்சுருக்காங்க. இவங்க அந்த குண்டு வெடிப்பு தாக்குதலிருந்து நினைவுக்கு வர்றதுக்கே ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஆயிருக்கும் மயக்கநிலேருந்து வெளியில் வர்றதுக்கு.
ம். மயக்க நிலையில.
அதுக்கு பிறகு அவங்களை பெருசாக விசாரிக்கிறதுக்கோ அல்லது வாக்குமூலம் வாங்குறதுக்கோ ரேகை வாங்குறதுக்கோ வாய்ப்புகள் குறைவு.
ஆனா சார், இத்தன வருஷம் கழிச்சு இப்ப நீங்க வந்து இவ்வளோ தூரம் கிட்டத்தட்ட அவர் இறந்த 2வது நாள்ல இருந்து இன்னி வரைக்கும், இப்ப காத்தால நான் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுடைய அந்த பயணம், அந்த தகவல் சேகரிப்பு தொடர்ந்துகிட்டு இருக்கு. இனியும் தொடரும் அப்படிங்கிற இத வந்து நீங்க எனக்கு சொல்றீங்க.
போகுது போகுது
ஸோ அப்படி இருக்கும் பொழுது இப்போ நான் இந்த ஆபரேஷன் முழுசுலையுமே வந்து கிட்டத்தட்ட 250 கோடிக்கு மேல வந்து மக்களுடைய வரிப்பணம் வந்து இதுல செலவாயிருக்கு.
செலவழிக்கப்பட்டிருக்கு,
ஸோ இப்போ இப்படி இருக்கும்போது ஒருத்தர் இவங்க போலீஸும் வந்து 5000 பேருக்கு மேல வந்து இதுல அவங்களுடைய உழைப்பை போட்டிருக்காங்க.
பங்கு பெற்று போயிருக்காங்க,
அண்ட் நிறைய பேருக்கு வந்து அதுல அவார்டு அண்ட் ரிவார்டு கிடைச்சிருக்கு.
ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு
அண்ட் நிறைய பேர் வந்து ஒரு 39 38 பேர் கிட்ட வந்து அவ்வளோ உழைப்பை காமிச்சு அவங்களுக்கு வந்து ஒண்ணுமே கிடைக்கல. அதை வெளியில கூட சொல்ல தெரியாம அவங்க இன்னும் இருந்துகிட்டு இருக்காங்க.
இருக்காங்க.
அந்த தகவலும் நான் பார்க்கும்போது தெரியுது. ஸோ இப்போ இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் போக போக இது வெளியில வரும் அப்படின்னு தெரியும் பொழுது, இவங்க ஏன் சார் இவங்க எல்லாமே எவிடன்ஸ் வச்சிருக்காங்களே, இது இப்படிதான் நடந்தது அப்படின்னு சொன்னாக்கா வந்து மக்கள் இதை பத்தியான பேசுதலாவது குறையும், இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறதாவது குறையும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, அதான் ஏன்னா இந்த நாட்டினுடைய குடிமகனாக இருக்கிற ஒவ்வொருத்தனும் கொடுக்குற 1 பைசா 2 பைசா 5 பைசா வரியில தான் இந்த அரசு இயங்குது.
நிச்சயமா. ம்.
அந்த அரசனுடைய ஒரு கேடயமாக நிற்கிறது தான் காவல்துறை. அந்த காவல்துறை ஒரு ஆப்ரேஷனை வெற்றிகரமாக முடிச்சிருக்குன்னா அதில் என்ன நடந்தது எப்படி நடந்ததுங்கிறத தெரிஞ்சுக்கிற உரிமை ஒவ்வொரு குடிமகனுக்கு இருக்குது. நான் வரி கொடுக்குறேன், இந்த அரசு என்னால் இயங்குது, எனக்கு அதை தெரிஞ்சுக்கிற உரிமை இருக்கிறது அடிப்படையில் தான் எல்லாரும் கேட்குறாங்க உண்மை சொல்லுங்கன்னு.
ம்.
இந்த அதிகாரிகள் ஒரு உண்மையான கதையை சொல்லிட்டாங்கன்னா இதை ஒட்டுமொத்தமாக முடிஞ்சு போயிடும்.
நிச்சயமா முடிஞ்சிரும்.
இவங்க தங்களை மேலே நின்று காட்டிக்கிறதுக்காக, நான் தான் சாதிச்சேங்கிற காட்டுறதுக்காக வேலை செஞ்சவனை கழட்டி விட்டு இவங்க ஒரு பொய்க்கதையை உருவாக்குனது தான்.
இல்ல அப்படி இருக்குமா? இல்லைன்னா வந்து அப்ப இருந்த கவர்மெண்ட், ஜெயலலிதா அம்மாவுடைய கவர்மெண்ட்ல இதை முடிச்சுட்டு நீங்க கம்முன்னு போய்கிட்டே இருங்க, இதை ஒன்றும் நீங்க பெருசா ப்ராபகண்டா பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி இருந்திருப்பாங்களா?
இல்லை,
ஸோ அப்படி இருந்தாலும் இப்போ அவங்க மறைவுக்கு பின்னாடி இத்தனை வருஷம் ஆகும்போது ஸோ போலீஸுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிள் இருக்கு, இது இப்படிதான் நடந்தது. ஏன்னா நான் செந்தாமரை கண்ணன் சாரை பார்க்கும்போது அவர் கொல்லப்பட வேண்டியவர் தானே, STF தான் சுட்டாங்கன்றதுல உறுதியா தெரியுது இல்லை. அப்புறம் உங்களுக்கு என்ன அது அதில் கதையை எதை வேணா A to Z நீங்கள் என்ன வேணா ஃபில் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. A to Z fill பண்ணிக்கோன்னு சொன்னாக்கா அத்தனை மேன் ஹவர்ஸ் போயிருக்கு, அது அவங்களுடைய உழைப்புன்னு வரும்போது இது இவ்வளோ பணம் போயிருக்கு இல்லை சார், மக்களுடைய வரி பணம்னு வரும்போது.
இங்கே தான் பிரச்சனையே இருக்குங்க. ஏன்னா இந்த செந்தாமரை கண்ணனோ விஜயகுமாரோ ஜெயலலிதா உயிரோடு இருக்க வரைக்கும் எதுவும் பேசலை.
ம்
இவங்க இவங்களுடைய புகழ் பாடி வெள்ளத்துறை அதை செஞ்சார், சரவணன் இதை செஞ்சார், நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த அம்மா திருப்பி அடிச்சிருப்பாங்க. உண்மை நடந்தது என்னங்கிறத தெரிஞ்சிருக்கிற குறுகியமான ஒரு 4-5 பேர் கொண்ட ஒரு வட்டத்துக்குள்ளே ஜெயலலிதாவும் ஒருத்தராக இருந்திருக்காங்க.
ம்
அதனால் அவங்க உயிரோடு இருக்க வரைக்கும் இவங்க யாரும் இதை பற்றி பேசவே இல்லை.
ம்
அவங்க செத்ததுக்கப்புறம் எதிர்ப்பு நமக்கு எங்கிருந்தும் வராதுங்கிற முடிவில் தான் இவங்க ஒரு கதையை சொல்கிறாங்க. அந்த கதையிலேயும் முரண்பாடு. செந்தாமரை கண்ணன் அந்த வேன் எப்படி வந்து நின்றுது, எப்படி நடத்தினா, எப்படி சுட்டோங்கிறத சொல்கிறது முரண்பாடாக இருக்குது.
ம்
அந்த வேன் மேலே தாக்குதல் நடத்தின எஸ்பி ஹுசைன் சொல்லக்கூடியதும் முரண்பாடாக இருக்குது.
ம்
விஜயகுமார் சொல்கிறது இந்த ரெண்டுலேருந்து முரண்பாடாக இருக்குது. இதில் என்ன பார்த்தீங்கன்னா ஹுசைன் சொல்கிறது ஓரளவுக்கு சரியாக இருக்குது.
எங்களுக்கும் விஜயகுமாருக்கும் தெரிஞ்சது நாங்கள் மூணாவது ஆளுக்கு லீக் பண்ணாமல் பார்த்துப்போம், ஏன்னா ரெண்டு பேருக்கு தெரிஞ்சது மூணாவது வரும்போது அது நியூஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவருக்கு சொல்லப்பட்டது என்னன்னா, இந்த வேன் வரும், நீ கண்டினியூஸாக உங்களுடைய ஷூட்டிங்கை வந்து அவங்க எதிர்த்தாக்குதல் பண்ணாங்கன்னா நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு இருக்காரு. இவர் அலர்ட்டாக இருந்திருக்காரு, இவர் ஸ்னைப்பர் இதை அடிச்சிருக்காரு.
அடிச்சிருக்கு,
ஸோ பல குண்டுகள் போயிருக்கு, அதுவும் எல்லாமே இந்த வேனுடைய சைடில் டாப்ல அப்படி போயிருந்திருக்கு.
டாப்பில் போயிருக்கு, இதில் அதிரடிப்படையில் இருந்த பல அதிகாரிகள் மற்றவங்களாம் பேசும்போது இவங்க சொல்லியிருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா, வீரப்பன் வந்த டெம்போ ட்ராவலர் வேனில் முன்னால் ஒரு சீட்டு 4 பேர் உட்கார மாதிரி, அதுக்கு பின்னால் 2 பேர் உட்கார மாதிரி, அதுக்கு பின்னால் 2 பேர் உட்கார மாதிரி, ரெண்டாவது சீட்டில் சேத்துக்குடி, மூணாவது சீட்டில் வீரப்பன், நாலாவது சீட்டில் சந்திரகவுடா, அஞ்சாவது சீட்டில் இப்படியெல்லாம் உட்காந்துருந்தா சொல்லிகிட்டே இருப்பாங்க.
ம்.
ஆனால் அந்த கட்டத்தில் வந்திருந்த ஒரு ஃபோட்டோவில் எஸ்பி பொன்மாணிக்கவேல் அந்த வேனுக்குள்ளே உட்காந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணிகிட்டு இருக்கார்.
ஓ, இதே சேம் வேனா?
அந்த வேனில், இதே வேனில் உட்காந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு ரிப்போர்ட் எழுதிட்டு இருக்கார். அது அவர் தான், அது எனக்கு அவர் சேலம் எஸ்பியாக இருக்கும்போது சொன்னார்.
ஓகே.
அந்த வேனில் ஒன்றுக்கு பின்னால் ஒன்று இருக்கு எல்லாம் கிடையாதுங்க. முன்னால் ஒரு சீட் 4 பேர் உட்கார சீட் இருக்குது. அதுக்கு பின்னால் ஆம்புலன்ஸில் ஸ்ட்ரெச்சர் வைக்கிறதுக்கு வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி 2 சீட் இருக்குது, அவ்வளோதான். கொளத்தூர் மணியண்ணன் மூலமாக பிரபாகரனோட நேரடியாக பேசியும், பிரபாகரன் வீரப்பனோட தொடர்பு எங்களுக்கு வேணாம், வீரப்பன் கொடுக்குற பணமும் வேண்டான்னு சொல்லி மணியண்ணன் சொல்லி மணியண்ணன் அதை வந்து இங்கே சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கு பிறகு பிரபாகரனை சந்திக்கிறதுக்கு இலங்கைக்கு ஒரு தப்பிச்சு போகிறேன்னு சொன்னான்னா என்ன பைத்தியக்காரனா? அதை விட முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, வீரப்பனுக்கு இந்த காட்டுக்குள்ளேருந்து 100 அடி வெளியில் வரனா வரமாட்டார்.
ம்
வந்தால் என்னை போலீஸ் பிடிச்சிருவாங்கிறது தெரியும்.
ம்.
அப்படியே ஒரு வேளை தன்னுடைய விருப்பத்துக்கு குடும்பத்தை பார்க்கணும், அந்த மாதிரி பல காரணங்களால் வீரப்பன் வெளியில் வந்தாலும் சேத்துக்குழி வந்திருக்க மாட்டார்.